Ethirneechal serial இந்த வாரத்தோட முடிய போறத பத்தி இந்த சீரியல்ல இப்போ ஆதி குணசேகரனா நடிச்சிட்டு வர நடிகர் வேலா ராமமூர்த்தி அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில முக்கியமான விஷயங்களையும் சோகமா சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறத பத்தி தான் இப்ப இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சன் டிவில பிரைம் டைம்ல பல சாதனைகளை பண்ணி ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்த சீரியல் தான் எதிர்நீச்சல். குறிப்பா இந்த சீரியல் திருமணமான பெண்களை மையமா வச்சு எடுத்ததுனால தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க ரொம்பவே பிரபலமாகி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு இந்த சீரியலை இந்த வாரத்தோட முடிய போகுதுன்னு சொன்னது ரசிகர்களுக்கு தாங்க முடியாத வருத்தத்தை மட்டும்தான் கொடுத்திருக்கு. அதுலயும் இந்த சீரியல் இப்படி திடீர்னு முடிய இந்த சீரியல்ல புது ஆதி குணசேகரனா நடிச்சிட்டு வர நடிகர் வேலா ராமமூர்த்தி அவர்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவரை சமூக வலைதளங்கள்ல பல ரசிகர்கள் ரொம்பவே கோவமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகர் வேலா ராமமூர்த்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சன் டிவில எதிர்நீச்சல் அப்படிங்கிற சீரியல் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம பல சினிமா பிரபலங்களுக்கும் ரொம்பவே பிடிச்ச சீரியலா இருந்துட்டு இருந்துச்சு. இதுல ஆதி குணசேகரன் அப்படிங்கிற முக்கியமான கேரக்டர்ல நடிச்ச நடிகர் மாரிமுத்து மறைவு நம்ம எல்லாருக்குமே தாங்க முடியாத சோகத்தை உருவாக்கிடுச்சுன்னு தான் சொல்லியே ஆகணும். அவர் இந்த கேரக்டரை வேற யாரு பண்ணாலும் அவர் அளவுக்கு இருக்காது அப்படிங்கிற மாதிரி நடிச்சு வச்சுட்டு போயிட்டாரு. நான் இந்த சீரியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னால எவ்வளவு பெஸ்டா நடிக்க முடியுமோ அதை முழுசா பண்ணேன். ஆனா உண்மையை சொல்லணும்னா பல ரசிகர்களுக்கு நான் வந்தது பிடிக்கல. இன்னும் கூட பல பேர் என்ன ஆதி குணசேகரனா ஏத்துக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே சமயத்துல இதுக்காக சீரியல் முடிய நான் தான் காரணம் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. சீரியல் முடிவுக்கு வர பல காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் யாரும் வெளியே சொல்லிட முடியாது. அப்படி இருக்கும்போது என்ன காரணமா சொல்லி திட்டுறதெல்லாம் என்னால தாங்கிக்கவே முடியல. யாரும் என்ன தப்பா பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் வேலா ராமமூர்த்தி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.